இந்தாப்பா சாப்பிடு.
ஏமா ஊட்டி விடுமா.
டேய் சின்ன புள்ளையாடா நீ, அங்க துணியை வேற ஊற போட்டுட்டு வந்திருக்கேன்டா, துவைக்கிறதுக்கு வேற எடுத்துட்டு போகணும்.
மா ஊட்டி விடுமா.
கல்யாணம் ஆகிற வயசு வந்துருச்சு, இன்னும் சின்ன புள்ளன்னு நினப்பு.
மா ஊட்டுமா, டைம் ஆயிடுச்சு. என்னம்மா முகமெல்லாம் வாட்டமா இருக்கு? ஓய் அமுல் பேபி சொல்லு,
இல்லடா அரவிந்து, ஏதோ நினப்புல இருந்துட்டேன் அதான்.
என்ன ஆச்சுமா சொல்லுமா.
இல்லடா, பொண்ணு பார்த்துட்டு வந்தாச்சு, இன்னும் கூடிய சீக்கிரத்தில் உனக்கு கல்யாணம் காட்சின்னு எல்லாம் நடந்துரும். இப்போ சின்ன புள்ள மாதிரி என்னையே சுற்றி சுற்றி வாரேன். கல்யாணம்னு ஒன்று ஆயிருச்சுன்னா இப்படியெல்லாம் நீ இருக்க மாட்டல்ல?
இப்படி இருக்க மாட்டேன்னா தலைகீழாவா நடத்திட்டு போறேன்? என்னமா பேசுற நீங்க?
இல்லடா தம்பி, என்னதான் இருந்தாலும் கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் இப்படி உரிமை கொண்டாடிட்டு என் பையன் பையனுன்னு எல்லாம் ஊட்ட முடியாதுல்ல. என்னதான் நான் உனக்கு செஞ்சாலும் அந்த பொண்ணுக்கும் ஏக்கம் இருக்கும்ல, தான் புருஷனுக்கு தான் தான் எல்லாம் பண்ணணும் வைக்கணும்னு. அதான்டா இத்தனை வருஷம் பார்த்து பார்த்து வளர்த்தாச்சு, இதுக்கப்புறம் அப்படியெல்லாம் இருக்க முடியாதேன்னு ஒரு மாதிரி கலக்கமாயிருச்சு.
என் அமுல் பேபிக்கு எவ்வளவு வருத்தம். ஏம்மா யார் வந்தாலும் வரலினாலும் எப்பயும் நான் இங்க தானே இருக்க போறேன், அப்புறம் என்னம்மா? அவங்க ஒரு நேரம் ஊட்டுனா நீ ஒரு நேரம் ஊட்டு, அவ்வளவுதான்.
ஏன்டா நீ வேற?
ஆனா என்ன, நீங்க ஒரு பக்கம் ஊட்ட அவங்க ஒரு பக்கம் ஊட்டன்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊட்டுறதுல என் வாய் தான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
நான் வேற சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தேன், இவன் இப்பதான் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். சாப்பிடு.
நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்ட பார்க்கையில ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல.
எவன் தான் இந்த சமைக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சான்னு தெரியலப்பா. தினமும் என்ன சமைக்க என்ன சமைக்க என்ன சமைக்கன்னு யோசிச்சு யோசிச்சு மூளையெல்லாம் மூக்கு வழியா வெளியே வந்துடும் போல இருக்கு. தினமும் சாம்பார் சாம்பார் சாம்பார். ஒரு நாள் முள்ளங்கி சாம்பார், ஒரு நாள் கேரட்டு சாம்பார், ஒரு நாள் உருளைக்கிழங்கு சாம்பார், ஒரு நாள் தக்காளி சாம்பார். ஐயய்ய, இப்படி சாம்பாரையே தின்னு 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 நாக்கே செத்து போச்சு. பா,
என்ன சமையல் முடிஞ்சிருச்சா? வேலைக்கு போகணும்.
அடுத்து ஆரம்பிச்சிட்டாருல்ல. என்ன அவசரம்? நானே என்ன சமைக்கிறதுன்னு தெரியாம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உக்காந்துருக்கேன். இதுல வேற சமைச்சிட்டியா சமைச்சிட்டியான்னு. சமைச்சா சொல்ல மாட்டாங்களா?
அடியே மணி ஆயிருச்சு, 9:30க்கு வேலைக்கு போகணும்.
9:30க்கு தானே போகணும், இப்ப 8:30 தானே ஆகுது. என்ன அவசரம் என்ன அவசரம்னு கேட்டேன்.
ஐயோ காலங்காத்துல இவகிட்ட வாயை கொடுத்தா வாயை வாங்க முடியாதப்பா. காலையில புண்ணு வாங்கிட்டு தான் போகணும். அப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க பொழப்பு கிழிஞ்சிரும்.
ஒன்று பேசுனா ஓடிடுறது, செஞ்சு பார்த்தாதான் தெரியும். தினமும் அது வேணும் இது வேணும்னு கேட்க தெரியுதுல்ல. பொருள் மொத்தமும் வாங்கி போடணும், வாங்கி போடுறதுக்கு துப்பு இல்லை. இதுல சமைச்சாச்சா சமைச்சாச்சான்னு வந்துட வேண்டியது. இந்த எரும மாட்டு பையன் நேத்து வெளியே போனவன் இன்ன வரைக்கும் வீடு வரல. எங்கிட்ட போய் சுத்திக்கிட்டு திரியறான்னு தெரியல. ஒரு கால்கட்டு போட்டிருந்தா இந்நேரத்துக்கு வீட்டோட கடந்திருப்பான். நம்மளும் என்னென்னமோ நினைச்சான், கடைசியில் இது எங்கிட்ட பொறுக்கிக்கிட்டு தெரியுதுன்னு தெரியல. சரி வரும்போது வரட்டும்.
ரகு, கோகிலாக்கா,
வந்துட்டாங்க இல்ல. சும்மா உக்காந்துருக்கும் போது ஒரு பய வரமாட்டானுங்க. நம்ம ஏதாவது ஒரு வேலை வெட்டியை பார்க்கலான்னு எடுத்து வைக்கும் போதுதான் லைனு கட்டி ஒவ்வொருத்தனா வருவானுங்க. இவனுங்களுக்கு புழுக்க வேலை பார்த்து நான் போய் என் வேலையை பார்க்கறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது சாமி.
கோகிலாக்கா.
அட வாரம்பா, நம்ம ஒரு வேலை பார்த்தா வர்றவங்களையாவது போய் என்ன ஏதுன்னு கேட்கணும். உள்ளேயே அடக்கொழி கணக்கா பூட்டி வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. கரெக்டா திங்கிறது, அப்படியே போறது, மறுபடியும் வர்றது, நல்லா திங்கிறது, உள்ள போய் பூட்டிக்கிறது. அந்த ரூமுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஐயோ, இவனை ஒரு பக்கம் விடியுதோ விடியலையோ மூக்கு வெறுத்தாப்புல வந்துட்டானே.
என்னக்கா கோட்டு வாடகை கொடுத்தேன், இன்ன வரைக்கும் காசு கொடுக்கல. இப்படி பண்ணுனா எப்படிக்கா?
அட தராம நான் என்ன தூக்கிக்கிட்டா ஓட போறேன்? கோட்டைன்னா அன்னைக்கே உன் கையில கொடுத்துட்டேன், காசு தானே தரணும். ஒன்றும் இல்லாத ஒன்பதும் இல்லாத கோட்டுக்கு 2000 ஓவா போட்டு வச்சிருக்க.
அக்கா கஷ்டம்னு கேட்டீங்கன்னு உடனேயுமே கணக்கு பார்க்காம எடுத்து கொடுத்தேன், இப்படி பேசுறீங்களேக்கா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நீ என்னமா புதுசா தச்சா என் பிள்ளைக்கு கொடுத்த? வெளியில கடைக்கு போயிருந்தா 1500 ரூபாய்க்கு நானே வாங்கிட்டு வந்திருப்பேன். 500 ரூபா உங்ககிட்ட அதிகம் தான். இன்னத்துக்கும் துணி கூட என் கையில இல்லை. வெளியில போய் வாங்கியிருந்தா மொத்தமும் எனக்கே கிடைச்சிருக்கும்.
இதுக்குதான்க்கா நம்ம ஊர்க்காரவங்களுக்குலாம் நான் வாடகைக்கு விடுறது இல்ல. உள்ளூர்காரன் நல்லா இருக்க கூடாதுன்னு தான் எல்லாரும் நினைப்பாங்கன்னு. ஆனா நான் தான் சரி நமக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு கணக்கு பார்க்காம கொடுத்தல. பிராண்டட் கோட்டு கொடுத்தேங்க்கா. 20,000 ரூபாய் ஒவ்வொரு கோட்டுக்கும் நான் வந்து செலவு பண்ணி வாங்கியிருக்கேன். ஒன்றும் மட்டமான துணியை ஒன்றும் வாங்கல. அப்படியெல்லாம் வாங்கினா மத்தவங்களுக்கு வாடகைக்கு விட முடியுமா? என்னக்கா இப்படி பேசுறீங்க?
நில்லு நில்லு, ரொம்ப அளக்காம தாரேன்.
அக்கா ஒவ்வொரு வாட்டி என்னால வர முடியாதுக்கா. எனக்கு ஊருப்பட்ட துணி தைக்க வேண்டியது கிடக்குது. இப்படி சும்மா அலைய வைக்காதீங்க. இன்னைக்கு குடுக்குறீங்கன்னு சொன்னதுனால தான் வந்தேன். இருக்கா இல்லையா?
இல்லாமையா இருக்கு இருக்கு இருக்கு, அதானே வர சொல்லியிருக்கோம். இரு எடுத்துட்டு வரேன். என்னமோ காசை தூக்கிக்கிட்டு ஓடுற மாதிரி தான்ப்பா பண்றாங்க. எங்கடா வச்சிருக்கிறது இந்த ஆளு? காசு வச்சிருக்கேன்னு சொன்னான், எங்க வச்சிருக்கேன்னு தெரியலையே. யோ, அதுவும் கேட்டு தொலையாது, ஒரு கர்மமும் கேட்டு தொலையாது. யோ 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 தனபாலு.
யோ தனபாலா, ஏண்டி அந்த காலத்துல எல்லாம் எங்க அம்மா கட்டின புருஷன் பேரை கேட்டா கூட தெரியாதுன்னு ஊர்ல வாக்கெடுக்கிறவங்க வந்து வீட்டுல யார் இருக்கான்னு கேட்டா புருஷன் பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்படியாப்பட்ட ஆளு எழுதி காட்டும். ஆனா அதுக்கு மருமவளா இருந்துகிட்டு நீ தனபாலுன்னு பேர் சொல்லி கூப்பிடுற. அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு.
பேர் எதுக்கு கூப்பிடுறதுன்னா வச்சிருக்கு. யோ யோன்னு கூப்பிட்டேன், காது கேட்கல, அதுதான் பேரை சொல்லி கூப்பிட்டேன்.
ரொம்ப நக்கல் பண்ணிக்கிட்டு தான் திரியிற. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள்ல ஒரு நாள் வச்சுக்கிறேன்.
நீ ஒரு நாள்ல ஒரு நாள் வைக்கட்டும். இப்ப இதுல காசு எங்க வச்ச?
3000 ரூபாய் அதுல தாண்டி வச்சேன், வேற எங்க வச்சேன்?
இருந்தா எடுக்க மாட்டாங்களா? இல்லாதனால தானே கேக்குறாங்க காசை காணான்னு.
ஆசை காணாமா, அதுல தாண்டி அம்மா 3000 ரூபாய் வச்சேன், வாங்கி அதுலதான் வச்சுட்டு கொண்டு வந்தேன்.
உனக்கு கண்ணும் தெரியாது, ஒரு கன்றாவியும் தெரியாது. இதுல வேற கண்ணாடி வேற போட்டுக்கிட்டு திரியிற.
எங்க வச்சேன்னு சொல்லியா? அவன் வேற வந்து நின்னுக்கிட்டு கடங்காரன் கத்திக்கிட்டு கிடக்குறான்.
ஐயோ, பாக்கெட்ல தாண்டி வச்சிருக்கேன், ஒழுங்கா பாரு.
இங்க பாரியா, இல்லாதனாலதான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். காசு இல்ல.
எப்படி இல்லாம போவோம்? நான் தான் அங்க இருந்து வாங்கி பாக்கெட்டுக்குள்ள வச்சேன்.
பாக்கெட்டுக்குள்ள வச்சியா இல்ல எங்கிட்ட தூக்கி வீசிட்டு வந்தியா இல்ல யாராவது கேட்டாங்கன்னு தானம் பண்ணிட்டு வந்தியா?
ஆமா, எனக்கே எவனாவது பிச்சை போடுற நிலைமையில இருக்கு, இதுல நான் வேற தானம் பண்ணிட்டு வரேனா? ஏன்டி நீ வேற வயித்தெரிச்சல் கூட்டிக்கிட்டு?
ஐயோ, என்னை கடுப்பேத்தாத. வெளியே அவன் வேற கடங்காரன் வந்து நின்னுகிட்டு இருக்கான். இருக்குதா இல்லையா? சும்மா நடிக்காத.
ஏய், அதுல தாண்டி வச்சேன், நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
ஐயோ, வெளியே அவன் வந்து நின்னுகிட்டு இருக்கான் ஐயா, என் மான மரியாதை போயிடும். எங்கன்னு சொல்லு.
அட சத்தியமா அதுல தாண்டி வச்சேன், ஏன்டி நம்பி தொலைய மாட்டேங்கிற?
இதுல வச்ச பணம் எங்க போகும்? கை முளைச்சு கால் முளைச்சா போகும்.
ஐயோ, இவ பைத்தியமா இல்ல நம்மள பைத்தியமா என்னமோ நினைக்கிறாளே என்னமோ தெரியலையே. நல்லா பாருமா, அதுலதாம்மா இருக்கும்.
நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன் பேச்ச கேட்டல, என் புத்திய நானே போய் செவுத்துலயே முட்டிக்கணும்.
சட்டையை கொடு.
பாரு, என்ன இருக்கா?
இதுலதான் காசை வச்சேன், எப்படி இல்லாம போகும்? என்ன நீயே எடுத்து ஒளிய வச்சுட்டு நடிக்கிறியா?
நடிக்கிறியாவா? என் வாயில நல்லா வந்துரும் சொல்லிட்டேன். யோ, விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ?
இது காசை இதுல தாண்டி வச்சேன், இல்லன்னு போது என்கிட்ட வந்து ஆடிக்கிட்டு வர.
நீ ஒரு ஆளுன்னு நீ சொல்றதை கேட்டு நான் அவனுக்கு போன் போட்டு சொன்னேன்ல, என் புத்திய நானும் போய் செவுத்துலயே முட்டிக்கணும். சீ,
ஐயோ, எப்படி இதுல வச்ச பணம் போகும்?
நீ எல்லாம் என்ன ஜென்மம்னே தெரியல. ஐயோ, அவங்கிட்ட வேற வாய் திமிரா பேசிவிட்டு வந்துட்டோமே, இப்ப என்ன பண்றது?
என்னடா இது, இதுல வாங்கி வச்ச பணம் எங்கிட்டு போகும்? ஓ கடவுளே, என்ன பண்றது? இவளும் எடுக்கலன்றா, நம்மளும் எடுக்கலையே. நைட்டு கூட பார்த்தேனே, இருந்துச்சே, அப்புறம் இருக்கும்போது எங்கிட்டு போவோம்?
தம்பி,
காசு கொடுங்கக்கா, டைம் ஆயிடுச்சுங்கக்கா. கடையை வேற திறந்து போட்டு வந்திருக்கேன்க்கா. யாராவது எதையும் பூந்து எடுத்துட்டு போனா கூட தெரியாதுக்கா.
அது அதான்ப்பா,
எங்கக்கா குடுங்கக்கா.
காசு இருந்துச்சுப்பா. என் புருஷன் என்கிட்ட மறந்து எதுக்கு எடுத்து கொடுத்துட்டாரு. இந்த வாரத்திலே காசு வாங்கிக்கலாம்.
காசு இல்லைன்னு சொல்றதுக்கு தான் காலையில இருந்து என்னை அலக்கழிச்சிட்டு இருந்தீங்களா? வாயில நல்லா வந்துரும் சொல்லிட்டேன். காசு கொடுக்க முடியலன்னா உங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி வேலை? இனிமே கோட்டு சூட்டுன்னு கடை பக்கம் வா, உன் கை காலை முறிச்சு போடுறேன். இது ஒரு ஆளுன்னு இதுக்கு போய் கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும்? அப்பயும் கொடுக்கும் போதே பக்கத்துல வேலை செய்யப்பேன்னு சொன்னேன். இதுங்க கிட்ட கொடுத்தா 10 ரூபா கூட வாங்க முடியாது, கொடுக்காதுன்னு. நான் சொந்த ஊரு ஒரே ஊர்க்காரங்கன்னு கொடுத்ததுக்கு இதுதான் எங்க அடி.
போயிட்டானா? ஏ போடாடே போடா. இவன் பெரிய இவன் ஒரு கோட்டு, ஒரு இத்து போன கோட்டு, இதுலயே 10 பேர் யூஸ் பண்ண கோட்டை தான் கொடுத்தேன். என்னமோ இவனை புதுசா தச்சு கொடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. என்னை இந்த பேச்சு பேசிட்டு போறல்ல பாரு, உன் கடையில இன்னைக்கு எல்லாமே கொழுந்து விட்டு எரிய போகுது.
எப்பாடி எப்பா, வாயா இது வண்ணான் தாலியா? இந்த வீட்டுக்கெல்லாம் யார் தான் மருமவளா வருவாங்களோ சாமி, நினைச்சு கூட பார்க்க முடியல. ஊரே அடிச்சு ஒலையில இல்ல, இது வாயிலே போட்டு முழுங்கிரும் போல இருக்கு.
சரிண்ணே, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பாத்துப்போ.
ஆ சரிண்ணே.
எல்லாருக்கெல்லாம் காசு இருக்கா?
ம் அதெல்லாம் இருக்குண்ணே. மணி ஆயிடுச்சு, நடந்து வாங்கப்பா. உங்க அத்தையே போயிட்டா. எத்தனை நாள் தான் உங்களுக்கு லீவ் விட்டாலும் பத்தல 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 தான். வாங்க. என்னங்க?
என்னம்மா பிள்ளைங்க கிளம்பியாச்சா? போமா.
என்னங்க, நாளைக்கு குழுவுக்கு பணம் கட்டணும். இந்த வாரம் முழுக்க சுத்தமாக வேலையே இல்லை. ஒரு 2000 ரூபா இருக்கா?
என்கிட்ட எங்கம்மா பணம் இருக்கு, உன்கிட்ட தானே இருக்கும். எப்படி நீ தான் பார்த்து கொடுப்ப.
அன்னைக்கு இருந்துச்சுங்க. இருந்த காசையும் வேற அம்மாவுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டேன். அதான் இப்போ சுத்தமாக காசு இல்லை வேற.
சரி விடு, இன்னைக்கு சாயங்காலம் ஏதாவது நான் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிங்க. இன்னும் அந்த குழுவில் 3 வாரம் தான் கட்ட வேண்டியது இருக்குது. கட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் கூட ஒரு 1 லட்ச ரூபா அந்த மாதிரி பணம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு 4-5 பேருக்கு நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒழுங்காக கட்டுறவங்களுக்கு தருவேன் நாங்கள். அப்படி எதுவும் கிடைச்சா நம்ம ஏதாவது ஒரு செலவுக்கு ஆகும்ல.
ஆ சரி மகா.
ஏய் வாங்கடா, நின்றுக்கிட்டே இருக்கிறானுங்க பாரு. மலை மாடு கணக்கா மச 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 மசன்னு. உனக்கு வயிறே வலிச்சாலும் சரி, இல்ல காலை கலண்டு கீழே விழுந்தாலும் சரி, நீ பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு.
அம்மா, உனக்கு என் மேல பாசமே இல்லையாம்மா?
பாசம் மோசம் வேஷம்னு போங்கடா. என்னடா அது, நமக்கு முன்னாடி வந்து நிப்பான், இன்னைக்கு ஆளையே காணோம். டேய் அரவிந்த், அரவிந்த்.
வாங்க மேடம், இதான் வர நேரங்களா?
ஓய், நாங்க எப்பயும் வர நேரத்துல தான் வந்திருக்கோம். நீங்க தான் புதுசா பொண்ணு பார்த்ததுல இருந்து பொண்ணு மயக்கத்துல எந்திரிக்காம இவ்வளவு லேட் பண்ணியிருக்கீங்க.
ஆ நீ வேற கடுப்பேத்திக்கிட்டு.
ஆமா பூமாரி, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க அத்தை.
அண்ணி என்ன சமையல் செஞ்சா?
காலையில சாப்பாடு வச்சாங்க. அப்புறம் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு கீரை கூட்டு பண்ணாங்க.
சரி சரி.
பொண்ணு வீட்டில் எதுவும் ஃபோன் பண்ணாங்களா அத்தை?
இல்லைம்மா, அதெல்லாம் இன்னும் எதுவும் கூப்பிடலை.
ஓ சரித்த சரித்த.
எப்பா தம்பி, அத்தாச்சி வாங்க வாங்க.
உட்காருங்கக்கா.
என்னப்பா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டு வச்சுக்கா. நீங்க சாப்பிட்டீங்களா?
மருமக சாப்பாடு வச்சு இந்த குழம்பு வச்சா அதான் இங்க படமே ரெண்டு வாய் உள்ள இறக்கிவிட்டு ஓடி வந்தேன். இல்லைன்னா நமக்கு இந்த சுகர் கிகர்னு எல்லா கன்றாவியும் வந்து போச்சு. அதனால இந்த மாத்திரை குடிக்கணுமா, கொஞ்ச நேரம் இதை விட்டு விட்டு குடிச்சோம்னு வச்சுக்க தலையெல்லாம் சுத்திக்கிட்டு வந்துடும். அதான் கிறுகிறுப்புன்னு இருக்கணும்னு நான் போட்டுவிட்டு ஓடியாந்தேன்.
எல்லாம் நல்ல விஷயம்தான்.
என்னப்பா என்ன விஷயம்னு சொல்லுங்க.
மாப்பிள்ளை குடும்பத்தை பத்தி என்ன?
மாப்பிள்ளை குடும்பத்தெல்லாம் பத்தி நல்லா தான் விசாரிச்சு எல்லாம் பேசியிருக்கோம். எல்லாம் நல்ல குடும்பம் தான் சொன்னாங்க. கல்யாண பேச்சு தான் இனிமே பேசணும். அதுக்கு முன்னாடி நாங்க சொன்ன கண்டிஷன் எல்லாம் அவங்க வீட்டுல சொல்லிருங்க. அது சொல்றதுக்கு தான் கூப்பிட்டான். கண்டிஷனை சொன்னாதான் உன் வீட்டுக்கு என்னைக்குமே கல்யாணம்னு ஒன்று நடக்காதே. வீட்டுக்கு வர மாப்பிள்ளை வீட்டில் பொண்ணை வாழ வச்சா பரவாயில்ல, மாப்பிள்ளையும் வீட்டோட கூட்டிட்டு வரணும்னா எந்த வீட்டில் தான் உன்னைய பொண்ணை எடுப்பாங்க? என்ன பண்ணுறது? அங்கிட்ட இங்கிட்ட 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் ஓராயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ண வேண்டியதாக இருக்கு. என்ன பண்ணுறது?
என்னக்கா
என்னப்பா கல்யாண பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருக்க, அப்படி இருக்கும்போது அதெல்லாம் சொல்லி பேசாம இருப்பனா?
நானும் எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்துட்டேன். இந்த மாப்பிள்ளை குடும்பமாக தான் அமையணுன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இவ்வளோ தூரமும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா? கடைசி நேரத்தில் அதுக்கு இதுக்குன்னு முரண்டு பிடிக்க கூடாது நமக்கு, சொல்லிவிட்டேன்.
தம்பி பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டப்பா, நீ அதை பத்தி கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்ல, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதுன்னா வெளியில வந்து பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து எல்லாம் பண்றதா இருந்தா 50,000 60,000ன்னு செலவு பண்ணுவோம். அந்த கமிஷனை நீங்க வாங்கிக்கலாம். காசு என்னப்பா காசு? 50,000 60,000 ஏன் நம்ம கிட்ட இல்லாமையா இருக்கு? நம்ம வீட்டு பிள்ளைக்கு நான் மாப்பிள்ளை பத்தி சொல்ல மாட்டேனா? அதனால தான் தேடி தேடி சீமையிலேயே கிடைக்காத நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நம்ம பிள்ளைக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் இல்லாம பொண்ணு இருக்குன்னு சொன்ன போதே வீட்டோட மாப்பிள்ளை தான் இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு எல்லாம் தெரியுமே சொல்லிவிட்டேன். அதெல்லாம் பத்தி நீங்க எதுவும் யோசனை பண்ணாதீங்க.
ஓ சரிக்கா சரிக்கா, சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷம்தான். நாளை பின்ன சொல்லலை வைக்கலன்றது வரக்கூடாது இல்ல.
தம்பியே பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டீங்க, இனி ஆக வேண்டிய காரியத்தை நான் தான் பண்ணணும். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், சரிங்களா? அப்புறம் நீங்க கீது அக்கா சொல்லியிருக்க மாட்டா நினைச்சு மாப்பிள்ளை வீட்டுல அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் சொல்ற விதத்துல பக்குவமா சொல்லி புரிய வைக்கணும். நீங்க பாட்டுக்கு எடுத்தாங்க அவுத்தன்னு சொல்லிவிடுவீங்க. அப்புறம் இந்த மாப்பிள்ளையும் கிடைக்கலன்னா அப்புறம் புள்ள காலம் முழுக்க அவ்வையாராவே குச்ச உனிக்கிட்டு போக வேண்டியதுதான்.
சரிக்கா சரிக்கா, உன்கிட்ட சொல்லியாச்சு, நீ எல்லாத்தையும் பார்த்துப்ப. இருந்தாலும் பெத்தவங்க நாங்க ஒரு கடமைக்கு சொல்லணும்ல.
சரிப்பா சரிப்பா, என்கிட்ட தானே பொறுப்பை என்கிட்ட விட்டுட்ட, மொத்தத்தையும் நான் பாத்துக்கிறேன். அப்புறம் 50,000 60,000 கமிஷன் தரேன் நீங்களே, அது உண்மையா இல்ல பொய்யா? 14 மாப்பிள்ளை புரோக்கர் கூட்டிட்டு வந்தா அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் காசு கொடுத்தான். அவங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு கொடுக்க மாட்டோமா? நல்ல குடும்பமா இருக்கணும், நமக்கு ஏத்தாப்புல இருக்கணும், நம்ம என்ன சொன்னாலும் உட்கார்னா உட்கார்னு நில்லுனா நிக்கணும். அப்படியாப்பட்ட குடும்பம் தான் வேணும்னு ஆசைப்பட்டோம். அதுக்காக தான் சொல்றேன். 50 60 என்ன 15 கூடவே போட்டு தாரோம், நல்லா தான் முடிச்சு விட்டுருங்க.
தாலி கட்டு முடிஞ்ச உடனேமே உன் கைக்கு காசு வந்துடும்.
சரிப்பா சரி சரி. 50,000 60,000 தீபாவளிக்கு முன்ன முடிச்சிட்டோம்னா எப்படியும் காசு வரும். தீபாவளிக்கு ஜகஜோதியா நம்ம பேர பிள்ளைங்க எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுத்து கொண்டாடிடலாம்.
என்னது ஒருத்தரையும் ஆளை காணோமே.
மாமா.
வாமா மகா, என்னம்மா நீ மட்டும்தான் வந்திருக்க? சந்தோஷம் வரலையா?
இல்லை மாமா, அவரு பிள்ளைங்களை எல்லாம் பள்ளிக்கூடம் கூட்டிட்டு போய் விட போயிட்டாரு. இன்னைக்கு வேற பள்ளிக்கூடம் இல்லைங்களா, அதனால அனுப்பி வச்சாச்சு. வீட்டில் இருந்தால் ஒரு இடத்துல தங்க மாட்டேங்குதுங்க. அங்கிட்டு ஓடவும் இங்கிட்டு ஓடவும் அடிச்சுக்கவும் பிடிச்சிக்கவும் எப்பப்பா எப்படா பள்ளிக்கூடம் திறப்பாங்கன்னு ஆயிடுது. அதான் இன்னைக்கு காலையில அனுப்பி வச்சுட்டு சரி நான் வேலைக்கு வேற தோட்டத்துக்கு போகணும், அதுக்கு முன்னாடி செல்வி வேற என்ன பண்றா ஏது பண்றான்னு பார்த்துட்டு போகணும்னு வந்தேன். நேற்று வேற அங்கே போயிட்டு வரதுக்கே மணி ஆகி போச்சா, அதான் வரவும் முடியல.
ஆமா ஆமா சொன்னாங்கம்மா, அப்படி பொண்ணு பார்க்க போயிருக்காங்கன்னு. பொண்ணு குடும்பம்லாம் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல மாமா, எல்லாம் வசதியான குடும்பம் தான்.
சரி சரி, அவதான் நல்ல புள்ள. அந்த புள்ளைக்கு ஏத்தாப்புல குணத்துக்கு ஏத்தாப்புல புள்ளைங்க வரணும்.
ஆமா மாமா, குடும்பமும் சொல்லக்கூடாது, நல்ல குடும்பமா தான் இருக்கு.
சரிம்மா.
சரி செல்வி எங்க ஆளையே காணோம், கடை வேற திறந்திருக்கு.
உள்ள காப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா.
என்ன மாமா சொல்றீங்க, இப்ப காப்பி வைக்கிறாங்களா? மணி 9 ஆகி போச்சு. இந்த நேரத்துல காப்பியை வச்சு எப்ப வேலை வெட்டிய பார்த்து?
காலையிலே வச்சு குடிச்சாச்சுமா.
சரி மாமா.
காலையில வச்சு குடிச்சிட்டு சரின்னு வேலையை பார்த்தோம். இப்போ கடை திறந்துருக்கவும் எல்லாத்துக்குமே வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சா கடை இருக்குன்னு. அதனால வெள்ளனையே வராங்கம்மா. காலையில எழுந்திரிச்சு கடையை திறந்து வச்சுட்டு கடையிலேயே நேரம் சரியா போச்சு. முத்து சமையல் வேலையெல்லாம் செஞ்சுட்டேன். அப்புறம் நேற்று வேற காப்பி வைக்க தெரியாம புள்ள வச்சுவிட்டால இன்னைக்கு வேற முத்து வேலைக்கு வேற போகணும். இந்த நேரத்தில் வேற எப்படி காப்பி வைக்கணும்னு கேட்டா தெரியாதுன்ட்டு தான் எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
சரி சரி மாமா, என்ன அழகா வைக்கிறான்னு நானும் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிம்மா போ, உள்ளதான் இருக்காங்க. பாத்தியா இப்போ புரிஞ்சிருச்சா? ஒன்றும் இல்லை. இப்போ உனக்கும் அப்பாவுக்கு மட்டும் காப்பி வைக்கிற அப்படின்னா ஒரு கிளாஸு பால் ஊற்றிக்கோ, ஒரு கிளாஸு தண்ணி ஊற்றிக்கோ. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டால் போதும், அதிகமாக போட வேணாம். அப்பாவுக்கு ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கணும். அப்பாவுக்கு வெறும் அரை ஸ்பூன் மட்டும் கலந்து கொடு. உனக்கு தேவையான அளவுக்கு. உனக்கு இப்போ வந்து நல்ல டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா 1.5 ஸ்பூன் போடு. இதுதான் கணக்கு, சரியா?
ஓ சரிங்க மாமா.
பாத்திரம் தான் காப்பி வைக்கிறது. இதில் பார்த்தேன்னு வச்சுக்கோவேன், எல்லாரும் இவ்வளோதான் குடிப்பாங்க, இதுக்கு மேலாம் குடிக்க முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா எப்படி 7 பேர் 8 பேர் குடிக்கலாம்.
ம் சரி.
ஃபஸ்ட்டு நாள் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் எதுவும் தெரியாமல் இருக்கும், போக போனா பழகிக்கலாம்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அண்ணி வாங்க அண்ணி.
எல்லாம் பிறந்த வீட்டுல கத்துக்கிட்டு வந்து புகுந்த வீட்டுல சமையல் செஞ்சு அசத்து வாங்கின பேரு. இங்க எங்களை வச்சுதான் இங்க சமையல் கத்துக்கிட்டு வேலை பாக்குறீங்க போல இருக்கே.
ஏய் ஓட்டுற பத்தியா?
என்ன என் கொழுந்தனார் எல்லா வேலையும் சொல்லி கொடுத்தாதான் உங்களுக்கு செய்வாங்க, இல்லைன்னா உங்களுக்கு செய்ய தெரியாது. ஏண்டி உனக்கு காப்பி கூட வைக்க தெரியாதா உனக்கு?
நான் எங்க வச்சிருக்கேன்
தானே வாய் மட்டும் பாரு, காது வரைக்கும் பேசுவா. ஆனா இதெல்லாம் செய்ய தெரியாது. இதெல்லாம் மாமியார் இருந்திருக்கணும் வீட்டுல, நல்லா கொமட்டிலே குத்தி நல்லா வெளியே எடுத்திருப்பாங்க.
ஏன் அண்ணி?
தம்பி வேலைக்கு போற நேரத்துல இவளுக்கு கிளாஸ் எடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் அவள கத்துப்பா.
ஏன் அண்ணி ஏற்கனவே நேற்று காப்பியில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பள்ளி கொட்டிட்டா. நாங்கள் எதுவும் குடிக்கல. கடைக்கு வந்து அந்த முத்தர் இந்த வெங்கடாச்சலம் அந்த அண்ணன் வேற குடிச்சு விட்டாரு. குடிச்சுப்புட்டு துப்பி ஒரு வழி ஆகி போச்சு பாருங்க.
அம்மாடி அம்மா, உங்க வீட்டுக்கு வந்தா காப்பி தண்ணி எதுவும் கேட்க கூடாது போல இருக்கே. கேட்டா உப்பு காப்பியில போட்டு குடுப்பீங்க போல இருக்கே.
இந்தாங்க நீ காஃபி குடிங்க.
எதுக்குப்பா என்ன வச்சு டெஸ்ட் பண்றதுக்கா? என்ன ஆள விடுங்க, நான் ஏற்கனவே வீட்ல எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ரொம்ப ஓவரா சீன் போடாத, மாமா தான் வச்சு சொல்லி கொடுத்தாங்க.
பாவம் என் கொழுந்தேன் எவ்வளோ கஷ்டம். ச்சே, இந்த மாதிரி இப்படி அவர் வாழ்க்கை அப்படி வாழ்க்கை வாழைப்பழமாவும் நினைச்சா பார்த்தோம்.
ஓய், ஒரு நாள்ல ஒரு நாள் என் சாப்பாடை பார்த்து வாயை பொளக்க போறேன்.
பொழக்க போறனா இல்ல பாத்ரூம்க்கு எதுவும் ஓட போறனான்னு தெரியல.
இது காலத்துல உனக்கெல்லாம் வீட்ல வேலையே இருக்காதா? அங்க இருந்து இங்க வந்து என்னைய வந்து வம்பளுக்குலாம் உனக்கெல்லாம் தூக்கம் வராதுல்ல?
ஆமாமா, எங்களுக்கு தூக்கம் வராமல கிடக்குது. பாவம் புள்ள கல்யாணம் பண்ணி வந்து என்ன பண்றாலோ ஏது பண்றாலோன்னு மனசு படபடன்னு இருக்கேன்னு வந்தா நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. தம்பி இங்க பாருங்க, நாளைக்கெல்லாம் நீங்க சமையல் செய்யாதீங்க, அவளே செய்யட்டும். வாய் தான் இந்த இகில இழுக்கிறாள்ல.
எதுக்கு நீ எங்க உசுறு உசுரோட இருக்குது பிடிக்கலையா?
அப்ப அந்த மழை வந்ததுக்கு அதுக்கு சத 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 சதன்னு கிடக்குது. எங்கிட்டாவது போக முடியுதா வர முடியுதா? ஒரே தான் பேஞ்சிட்டு விட்டு தொலைஞ்சாலும் பரவாயில்ல. நைய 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 நையன்னு அடமலை விட்டாலும் இந்த தொணமலை விடாதுன்ற கதையா தூவியே சலிக்குதப்பா. ஏதோ கொஞ்சம் வெளிச்சமா இருக்க வந்து அந்த காய்கறி கடைக்கே வர முடிஞ்சது, இல்லைன்னா வந்தும் தொலைய முடியாது. சரி, கீரை கட்டை எதுவும் வாங்கிட்டு போவோம். ஏக்கா பீட்ரூட் கீரை இல்லையா? பீட்ரூட் கீரை இல்லக்கா, மத்த கீரையெல்லாம் இருக்கு. தண்டங்கீரை இருக்கு, சிறுகீரை இருக்கு, அரைக்கீரை இருக்கு, மிளகு தக்காளி கீரை இருக்குது, வெந்தய கீரை, பொன்னாங்கண்ணின்னு எல்லா கீரையும் இருக்குக்கா. ஓ சரிப்பா. என்ன வாங்குறது? என்னது அங்க நிக்கிறது நம்ம சம்மந்தி மாதிரிலாம் இருக்கு. சம்மந்தி வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. என்ன சந்தைக்கு வந்தீங்களா? ஆமா நீ நேத்து வருவோன்னு பார்த்தேன், மழை வேற அடிச்சு ஊத்துதா, வரவே முடியல. வீட்லயும் சுத்தமா காய் எதுவும் இல்லை. அதான் சரி மொத வண்டிக்கு வந்தோம்னா காயை வாங்கிட்டு 10 மணிக்கு ஃபேக்டரிக்கு வேலைக்கு போயிடலான்ட்டு தான் ஓடியாந்தேன். அதை காயெல்லாம் வாங்கிட்டேன். என்னடா பின்னாடி இருந்து பார்த்தா உங்களை மாதிரி இருந்துச்சு, அதான் சரி ஒரு எட்டு வந்துட்டு போவோன்னு வந்தேன். சரிங்க நீ, சரிங்க நீ. சாப்பிட்டீங்களா? வாங்க காப்பி தண்ணி எதுவும் குடிச்சிட்டு போவோம்.